எங்கள் வீட்டு தோட்டத்துக்கிட்ட போகலாம். எங்கள் வீட்டு எதிர்க்கு நம்மாழ்வார் என்னென்ன தோ செடியெல்லாம் இருக்கணும், மரம் அதெல்லாம் எங்கள் தோட்டத்தில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் இதெல்லாம் இருக்கணும் ஆரோக்கியமாக. ஃபஸ்ட்டு வந்து தெருக்கு பக்கத்துலேயே மாதுளஞ்செடி. இது வந்து ப்ளட்டு அதிகப்படுத்தும், அதாவது ரத்தத்தை அதிகப்படுத்துறது மாதுளை மரம். அடுத்தது அடுத்து வந்து முருங்கை மரம் பார்க்கலாம். முருங்கை மரம் பார்த்திங்கன்னா ரத்த சோகை, இரும்பு சத்து இதெல்லாம் அதிகம். முருங்கைக்காய் சாப்பிட்ணும், முருங்கைக்காய் எதுக்குன்னு தெரியும். அடுத்தது மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி, கனகாம்பரம் செடி. இந்த பாருங்க, இது வந்து மல்லிகைப்பூ செடி, கனகாம்பரம் செடி, வாழை மரம், கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை மொத்தம் கிள்ளிட்டு இருக்கிறாங்க, சின்ன சின்ன பெரிய மரம் மொத்தம் ரெண்டு இருக்குது. வெறும் கருவேப்பிலை சாப்பிட்றோம் வெறும் வயிற்றுல, ஜீரணமாகும். கருவேப்பிலையுடைய நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ஜீரணமாகுது ஃபஸ்ட்டு. அப்புறம் முடி கருப்பாகும், கருப்பாக தக்க வைத்துக்கும். அதுக்கப்புறம் லூஸ் மோஷன் ஆகும்போது கருவேப்பிலை வந்து நான் கொஞ்சம் சாப்பிட்டா லூஸ் மோஷன் நின்றுடும். இது வந்து கருவேப்பிலையோட சிறப்பு. மல்லிகைப்பூ செடி பாருங்கள், மேலே வரைக்கும் கட்டி விட்டுக்கிறாங்க. எங்கள் சித்தப்பா தான் கட்டிடுறது. கொய்யாக்கா மரத்தில் கட்டியிருக்காங்க, பக்கத்தில் கொய்யாக்கா மரம். இது பாருங்கள், சின்ன சின்ன கருவேப்பிலை செடி. வேறு போகிற இடத்துலலாம் கருவேப்பிலை செடி இருக்கும். காமிக்கிற மாதிரி கருவேப்பிலை செடி, மல்லிகைப்பூ செடி, பக்கத்தில் கொய்யாக்கா மரம், கொய்யாக்கா இது காய், பழமாக இல்லை. அடுத்து வாழை மரம் ஒரு நாலு இருக்குது. வாழைக்காய், குழம்பு வாழைக்காய். இந்த பக்கம் வந்து தேக்கு மரம். தேக்கு மரம் வந்து நான் அதுக்கப்புறம் கிச்சிலி மரம் வெட்டிட்டாங்க. வேப்ப மரம். இந்த பக்கம் இன்னொரு முருங்கை மரம். அடுத்து தேங்காய் மரம், தென்னை, பாதாம் மரம், கிச்சி கிச்சிலி மரம். இப்போ ஒவ்வொன்று ஒவ்வொரு பயன்கள் சொல்கிறேன் சொல்லிட்டேன். கருவேப்பிலை சொல்லிட்டேன். கொய்யாக்காவை பார்த்தீங்கன்னா சுகர் கம்மி பண்ண சொன்னேன். சீ சீத்தாப்பழ மரம் சொல்லவே இல்லை.
சீதாப்பழ செடி ரெண்டு மூணு இருந்தது, சின்ன செடி. அங்கே ஒன்று தெருவுக்காக இருந்தது, அதை வெட்டி விட்டாங்க. சீதாப்பழ செடி வந்து கேன்சர் கம்மி பண்ணணும்னு, கேன்சர் வராதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு செடி ஒன்றும் இல்லாத இருக்குது, அரளி செடி இருக்கணும். அரளி செடி ஏன்னா கார்பன் எடுத்துக்கும், அது நச்சுத்தன்மை கொண்டது தான். புகை, வாகன புகையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணும். அதனால் அ அரளி செடிகள்லாம் பார்த்திங்கன்னா பைபாஸ்லலாம் வச்சுருப்பாங்க. சென்னை டு பெங்களூர் பார்த்துருப்பீங்க பைபாஸ்லலாம். அது மேக்ஸிமம் அது நச்சு செடிக்காக வைக்கல, ரோட்டில் போகிற வண்டி வாகன கார்பன் வந்து கார்பன் டை ஆக்சைடு இழுக்கிறதுக்காகோசம் அரளி செடி வச்சுருப்பாங்க. மொத்தம் பார்த்தா நினைக்கிறேன். முருங்கை மரம், நெல் எங்கள் அப்பா கொட்டாவில் இருக்குது, அது ஃபுல்லாக சேலு தான். அவ்வளோதான். பப்பாளி மரம் இருக்குதுன்னு சொன்னேன். அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர். இந்த கருவேப்பிலை செடி வந்து எங்கள் பாட்டி வளர்த்து விட்டு போகிற மரம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kabi Kavi one three one three subscribe. ஃபுல்லாக வந்து ஹெல்த்து ஃபஸ்ட்டு வந்து சூ சூசைட் பண்ணி காரணமே நூறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் சூசைட்டுக்கு வந்து உடல் நலம் தான் காரணம்னு ரிப்போர்ட்டு இது கூகுளில் சொல்லுது. அதனால் உடல் நலத்துக்காக பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும்.